இஸ்லாமியர்களின் புனித ரமலான் நோன்பு கடந்த மாதம் பத்தாம் தேதி பிறை பார்த்து துவங்கப்பட்டது. முப்பது நாட்கள் நோன்பிருந்த இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் பிறை தெரிந்ததால் dharga மற்றும் பள்ளிவாசல்களில் ரம்ஜான் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடினர். அதன்படி உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரம்ஜான் பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஆண்டவர் தர்காவில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு பாலஸ்தீன இஸ்லாமியர்கள் மற்றும் உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து புத்தாடை அணிந்து வந்த இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆரத் தழுவி ரம்ஜான் பண்டிகை நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் ரம்ஜான் பண்டிகையொட்டி நாகை, நாகூர், திட்டச்சேரி, பொரவச்சேரி, ஏனங்குடி, வவ்வாலடி, தோப்புத்துறை, ஆலியூர், பாப்பா கோவில் உள்ளிட்ட ஏராளமான பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்று நோன்பு பெருநாள் தொழுகை நாகூர் தர்காவில் வெகு சிறப்பாக முறையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இஸ்லாத்துடைய இஸ்லாத்திய கடமையாக இருக்கக்கூடிய மூன்றாவது கடமையாக இருக்கக்கூடிய நோன்பு நோற்றும் முப்பது நாட்களுக்கும் விரதம் இருந்து இறைவனின் அச்சப்பாடுக்கு இணங்க இறைவனின் அச்சத்தை இருக்கக்கூடிய இந்த நோன்பானது நோற்று இன்று நோன்பு பெருநாள் தொழுகை இன்று இறைவன் தானாகவே கூலி வழங்கக்கூடிய நானே இந்த நோன்பாளிகளுக்கு கூலி வழங்குவேன் என்று திருமறையாம் குரான் ஷெரீஃபிலே கூறியிருக்கின்றான். அந்த வேதத்தில் குறிப்பிட்டது போல இன்று எங்களுக்கு இறைவனால் வழங்கக்கூடிய கூலி கூலி கொடுக்கக்கூடிய இந்த நாளானது இந்த ஈகை திருநாளாக இருக்கிறது. இந்த நோன்பு பெருநாள் தொழுகையில் பலதரப்பட்ட மக்களும் வந்து கலந்து வந்த வழிபாடு செய்திருக்கிறார்கள். இதை இதை காரணமாக வைத்தும் உலக முஸ்லிம்கள் குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் நலமுடன் வாழ்வதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஆசி வழங்குவானாக என்று நாகூர் தர்கா பரம்பரை கலிஃபா என்ற முறையில் உலக மக்கள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. dharga ஷெரீஃபின் உள்ளே அமைந்துள்ள அனைத்து மஸ்ஜித்களிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடம் துவா கேட்ட வண்ணம் வெகு விமர்சையாக இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. ரமலானுடைய முப்பது நாட்களிலும் நோன்பு நோற்று நோன்பு திறப்பதற்கு கஞ்சி விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் தமிழக அரசின் சார்பில் வருடாந்தோறும் வழங்கக்கூடிய பச்சரிசி, நோன்பு கஞ்சிக்கு உதவக்கூடிய பச்சரிசி இந்த வருடமும் வ- வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த ரம்ஜான் பண்டிகையின் இந்நாளில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாகூர் தர்கா நிர்வாகத்தின் சார்பில் தலைமை அறங்காவலர் என்ற முறையிலும் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டிகளின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.